மல்லிகையில் மலர்ந்த பேரறிஞர் அண்ணாவின் முகம். பேரறிஞர் அண்ணாவின் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு என்ற வாசகத்தை நினைவு கூர்ந்து மல்லிகையில் பேரறிஞர் அண்ணாவின் ஓவியம் வரைந்து அசத்தல். tamilnadu இன் முன்னாள் முதல்வர், திமுகவை தோற்றுவித்தவரான பேரறிஞர் அண்ணாவின் நினைவு நாள் இன்று. tamilnadu இன்று ஒட்டுமொத்த இந்தியாவின் பிற மாநிலங்களுடன் ஒப்பிடும்போது மேலை நாடுகளுக்கு இணையான கல்வி, தொழில், வேலைவாய்ப்பில் முன்னேறிய மாநிலமாக வருகின்றது. அதற்கான அடித்தளமிட்ட tamilnadu இன் அரசியல் தலைவர் பேரறிஞர் அண்ணா என்றால் மிகையல்ல. சமத்துவத்தை நிலைநாட்ட அவர் ஏழை எளியோரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த திராவிட அரசியலை ஆட்சி அரியணையில் ஏற்றிய முதல் தலைவரான அண்ணா ஒரு தத்துவ ஞானி. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று ஒற்றுமை நல்லிணக்கத்தை போதித்த பேரறிஞர் அண்ணா எதிர்த்தரப்பின் கருத்துக்கும் மதிப்பளிக்கும் விதத்தில் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு என்றார். இன்றளவும் நமக்கு தேவைப்படும் இந்த தத்துவத்தை தந்த சமத்துவ ஞானியாக போற்றப்படுகின்ற பேரறிஞர் அண்ணாவின் நினைவை போற்றும் வகையில் கோவையைச் சார்ந்த ஓவியர் யு எம் டி ராஜா மல்லிகை பூவில் அண்ணாவின் ஓவியத்தை வரைந்து மலரஞ்சலி செய்தார். மல்லிகையில் மலர்ந்த அண்ணாவின் முகம் போலவே அவரின் தத்துவமும் மனிதர்களின் மனங்களில் வீசட்டும் என்பது அனைவரின் எண்ணமாக இருக்கின்றன.
பிப்ரவரி மூணாம் தேதி பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவு தினம். அவருடைய நினைவு தினத்தில் அவருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக, புஷ்பாஞ்சலி செலுத்தும் விதமாக மல்லிகை பூவில் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய திருவுருவத்தை ஓவியமாக வரைந்துள்ளேன். ஆளுங்கட்சிகள் எடுக்கின்ற ஒவ்வொரு திட்டங்களுக்கும் நூறு சதவீதம் சரியில்லாத போது எதிர்க்கட்சிகள் எடுத்து வைக்கின்ற வாதத்திற்கு மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு, அவர்கள் எதிரி என்பதால் அவர்களிடம் மனம் இருக்காது என்று கருதக்கூடாது, அவர்களுடைய வாதத்தையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு என்ற ஒரு பொதுவான தத்துவத்தை வழங்கிய பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய உருவத்தை மல்லிகை பூவில் திருவுருவத்தை ஓவியமாக வரைந்துள்ளேன். கோவையிலிருந்து யுஎம்டி ராஜா. நன்றி, வணக்கம்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish T V Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.